அதாவது முஸ்லீம்கள் வந்து சிறுபான்மையினர் என்று சொன்னால் செருப்பால அடிப்பேன்னு சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வந்து ஐந்து வேட்பாளர்கள் தான் முஸ்லீம் வேட்பாளர்கள். அது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குறைச்சி மூணு ஆக்கிட்டீங்க. அது அப்போ வந்து முஸ்லீம்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து சிறுபான்மையினர் ஆக்கப்படுறாங்களா?
எனது பேர் யஹ்யா முகமது. எனது கேள்வி, தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். அப்படி என்றால் நமது அண்ணன் ஷஹீது பழனிபாபா அவர்கள் சொன்னது போல இந்த நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் நமது தமிழ்நாட்டை தமிழ் சமூகங்கள் அனைவரும் சுழற்சி முறையில் ஆளுவீர்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் தம்பி.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
பொது சிவில் சட்டம், முத்தலாக் தடை சட்டம், வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் இவையெல்லாம் மறைமுகமாக இஸ்லாம் சம இஸ்லாமிய சமுதாயத்தில் நடைமுறையில் உள்ளது. நீங்க இந்த திமுக அரசு இந்த சமுதாய முஸ்லிம் சமுதாய மக்களை இந்த விஷயத்தில் பாதுகாக்க மறந்துவிட்டது. நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இச்சட்டங்கள் அனைத்தையும் தடை செய்வீர்களா?
உத்தரப்பிரதேசத்தில், குஜராத்தில் போன்ற பாஜக ஆளும் மாநிலங்களில் ஹோலி பண்டிகையின் போது ஊர்வலம் வரும்போது பள்ளிவாசல்களை திரையிட்டு மறைப்பது போல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி சமீபத்தில் விநாயகர் சதுர்த்தியின் போது பூந்தமல்லி, புளியந்தோப்பு பகுதிகளில் காவல்துறை பள்ளிவாசல்களை திரையிட்டு மறைத்தது. இதை பற்றி உங்களின் நிலைப்பாடு என்ன? ஏன் திமுகவை இது விஷயத்தில் நீங்கள் விமர்சனம் செய்யவில்லை?
இல்ல, அதுல ஒண்ணு உங்ககிட்ட சொல்றேன், நான் அதுக்காக வருந்துறேன். எனக்கு நீங்க சொல்லிதான் இந்த செய்தியே இப்ப தெரிய வருது, அந்த திரையிட்டு மறைச்சது அப்படின்னு. இல்லைன்னா நான் ஒரு உறுதியா கண்டிச்சிருப்பேன், நான் அது பண்ணிருப்பேன். இப்பவாவது நீங்க சொல்லுங்க, இவங்களை நம்மளை நம்மளை வந்து திரையிட்டு மறைக்கிற கூட்டம் தான் இதுனாவது நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. திரையா சரி, அவன் என் தம்பி சொல்ற மாதிரி திரையிட்டு சிறையிட்டு மறைக்கிறது. நாங்க தான் இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. நான் கூட கேட்டேன், முப்பத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா சிறையிலே வச்சு பாதுகாக்கிறீங்களே அதானா? இதை விட தங்கச்சி தெரிஞ்சுக்கிறணும். நீங்க உங்க கேள்விக்கு சொல்றேன், அது எனக்கு தெரிய வரல, இல்லைன்னா நான் கண்டிச்சிருப்பேன். உண்மையிலே அது கண்டிக்கலன்னு நீங்க சொல்லாதீங்க, நான் கண்டிச்சிருப்பேன், அதுக்காக சண்டை போட்டிருப்பேன். இந்த மாதிரி செய்யற செயல்களை சகித்து கொண்டு மறுபடியும் திமுகவுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துறாதீங்க. அதுதான் நான் அண்ணன் சொல்ல விரும்புறது. தங்கச்சிக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்ல நினைச்சேன், அதாவது அது செய்யாதீங்க, அது டிவிக்கே மாதிரி ஆயிரும்.
அடுத்ததாக
இருங்க இருங்க, ஒரே ஒரு கேள்வி என் தங்கச்சிக்கு விளக்கம் சொல்லி. அது என்னன்னா, மூன்று இஸ்லாமிய சிறை கைதிகள் விடு உடல் நலிவுற்று உச்ச நீதிமன்றத்துல போய் முன்விடுப்பு முன் விடுதலை கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சாங்க. அந்த வழக்குல வந்து நீதிமன்றம் வந்து அவங்கள விடுதலை செய்யுங்கன்னு சொல்லிருச்சு. ஏன்னா நீண்ட கால தண்டனை நினைச்சிட்டாங்க. இந்த அபுதாகிர் மரணமெல்லாம் காரணம் காட்டி எங்க அப்பா பாஷா அவங்கள ரொம்ப நலிவுற்றுச்சு, அவங்கள விடுதலை செய்யுங்க அப்படின்னு. அதுக்கு தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு ஒரு பதில் மனு தாக்கல் செய்து, அப்பாவி சிறை கைதிகள் விடுதலைக்கு எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட பெருமகளுடைய அரசு என்ன சொல்லுதுன்னா, இவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு, கால் நூற்றாண்டுகளுக்கு முன்பு என்ன மனநிலையில் உள்ளே சென்றார்களோ அதே மனநிலையில் தான் இன்றும் இருக்கிறார்கள். இவர்களை வெளியே விட்டால் அங்கு வாழ்கிற இந்து தலைவர்களின் உயிர்களுக்கு உயிருக்கு பெரிய அச்சுறுத்தல் இருக்கு, ஆபத்து, அதனால இவர்களை விடுதலை செய்ய முடியாதுன்னு சொல்லி எந்த யாரு இஸ்லாமிய மக்களின் பாதுகாவலர் அரசு இருக்குல்ல, இது நீதிமன்றம் விடுதலை செய்யும் சொல்லுது. இது பதில் மணி எதிர்மணி தாக்கல் செஞ்சு வாதிடுது. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சாலும் நம்ம ஆளுங்க சொல்ல மாட்டாங்க.
ஏடிஎம் தன்னுடைய கடமையை செய்யும்.
ஏன்னா இவங்களுக்கு ஆறாவது கடமை திமுக வாக்கு செலுத்துறது, அதனால
ஆமா.
அது சொல்ல மாட்டாங்க. அதை நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அண்ணன் சொல்றேன்.
அடுத்ததாக தமுமுகவை சேர்ந்த புதுமடம் கிளை தலைவர் ஜனாப் ஹருசான்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம்.
நீங்க வருங்காலத்தில் பிஜேபியுடன் கூட்டு வைப்பீர்களா இல்லையா?
வருங்காலம் நீ எங்க வருங்காலம், இத்தனை காலம். அதாவது எங்களுடைய கோட்பாடு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு, நான் ரொம்ப அப்ப பதினஞ்சு ஆண்டு ஆயிடுச்சுல, பதினஞ்சு ஆண்டு ஆயிடுச்சு. பதினஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி மதுரையில நான் இந்த இயக்கத்தை அரசியல் இயக்கமா மாற்றும் போது நான் பேசியதற்கு, எந்த காலத்திலும் இந்திய கட்சிகள் திராவிட கட்சிகளோடு தேர்தல் கூட்டணி அரசியல் உடன்பாடு கிடையாதுன்னு. அதுல இதுவரை ஒரு துளியும் பிசகாம இருக்கேன். நீங்க இங்க பாருங்க, ஒரு ஒரு நிமிஷம். நான் ரொம்ப ஏழ்மை வறுமையில பக்கத்தில் இருக்கிற சிற்றூர்ல பிறந்து போன மகன், பெரிய பொருளாதாரத்துல மேம்பட்ட ஒரு குடியில பிறந்தவன் இல்ல, எந்த பின்புலமும் இல்ல. இன்னைக்கும் சென்னையில வாடகை வீட்டுல தான் நான் குடியிருக்கேன். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா ஐநூறு கோடி துணை முதல்வர், வீட்டுக்கு ஆயிரம் கோடி, கட்சிக்கு ஆயிரம் கோடி, உனக்கு மத்தியில நீங்க சொல்ற ஆளுக்கு பதவி, இங்கே நீயே முதலமைச்சர், இப்படி எல்லாம் காதுல லிட்டர் கணக்கா தேன் ஊத்துறதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் மயங்காம மயங்காம தான் இருக்கேன். எனக்கு வந்து உன் கோடியை நீ வச்சுக்க, நான் தெருக்கோடியில கூட நிக்கிறேன், ஆனா இந்த கோட்பாட்டோட தான் நிப்பேன்ட்டு. எந்த காலத்திலையும் இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், எனக்கு காங்கிரஸ் என் இனத்தின் பகைவன், என் இனத்தை கொன்ற வரலாற்று பகைவன். பாரதிய ஜனதா மனித குலத்தின் பகைவன். திராவிட கட்சிகள் என் நிலத்தின் தீய அரசியலின் தோற்றுவாய். இந்த நிலத்தில் இருக்கிற கேடுகட்ட கேவலங்கட்ட அநாகரிகமான இந்த ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்த இந்த கேடுகட்ட அரசியலின் தொடக்கமே இந்த திராவிடம் தான். அண்ணா அவர்கள் வரைக்கும் சரியா இருக்கு. அவர் இறந்து என்னைக்கு முதலமைச்சரா அந்த இடத்துல கூட நான் சொன்னேன், அண்ணா அவர்களின் மறைவுக்கு பிறகு நெடுஞ்செழியனிடம் இந்த அதிகாரம் போகாமல் ஒரு கொடுஞ்சனியனிடம் போனதுனாலதான் இந்த பிரச்சனை. அதுல இருந்தான் பிரச்சனை. எந்த காலத்திலையும் உடன்பாடு கிடையாது. இல்லைனால் என் சின்னத்தை எடுத்துக்கொண்டு போய் மிரட்டி கூட நான் சமரசம் செஞ்சு போல. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்ப தனிச்சு நின்று வென்று அங்கீகரிக்கப்பட்டு அதை விட மேலான விவசாய சின்னத்தை வாங்கி வந்தா இப்ப போட்டி போட போறேன். இந்த தேர்தலில் எவனாவது தனிச்சு போட்டியிடுறான்னு சொல்றானா பாருங்க. யாராவது சொல்றாங்க பாருங்க, திமுக போட்டு போடுதா, அதிமுக போடுதா, இல்லை எனக்கு பின்னாடி இப்ப வந்திருக்கானே என் தம்பி விஜய், அவனாவது இல்லை நான் இருநூத்தி முப்பத்தி நாலுல தனிச்சு அப்படின்னு பண்றேன். கூட்டணிக்கு யாராவது வாங்க. சண்டையில தான், சாப்பாட்டுல தான் கூட்டு பொரியல். எனக்கு சண்டையில நான் தனிச்சு தான் போடுவேன். ஒரு தலைவன் என்பவன் ஒரு தலைவன் என்பவன் தன் மக்களை முழுமையாக நேசிக்கணும், நம்பணும். நான் முழுமையாக நேசிக்கிறேன், நம்புறேன். அதனால நான் என் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவன். என் மக்களுக்காக தனிச்சுதான் போட்டியிடுவேன். இந்த நாட்டில் எல்லோரும் என்னை சின்ன கட்சின்னு நினைக்கிறாங்க. சீமானா அது ஒரு சின்ன கட்சி. நான் தான் இந்தியாவிலேயே பெரிய கட்சி. இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனிச்சு போட்டியிடுகிற கட்சி. இங்க பெரிய கட்சின்னு சொல்லி கொண்டிருக்கிற உதயசூரியன் சின்னம் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலே இருக்காது. ரெட்டலைங்கிற சின்னம் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலே இருக்காது. தாமரை இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியில இருக்காது. கை சின்னம் இருக்காது. ஒரே ஒரு சின்னம் மட்டும்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலையும் இருக்கும். அது எங்க சின்னம் மட்டும்தான் இருக்கும். இதுல இது வரைக்கும் என் சின்னத்தை ஏழாவது பெட்டியில வைப்பானா, நாலாவது பெட்டியில வைப்பானா, எட்டாவது பெட்டியில வைப்பானான்னு தெரியாது. இப்ப அவனால வழியே கிடையாது. முதல் பெட்டியில என் சின்னத்தை வச்சே தீரணும். என்னடா தேர்தல் ஆணையர் என் தம்பியை சொல்லுவாங்க, சொல்லிருப்பாங்க, தேர்தல் ஆணையர் நாம் தமிழர் கட்சிக்கான சந்திப்பு தலைமை தேர்தல் ஆணையரே வந்துட்டாராம். வந்துட்டு எங்க சீமான் வரலையான்னு கேட்டிருக்காப்ல. இல்ல அவர் வரல அப்படின்னா, ஐயோ அப்படியா, நான் அவரோட ஒரு காஃபி சாப்பிடலான்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு நான் முன்னெடுத்த மாடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடையெல்லாம் அவர் ரொம்ப வாழ்த்தி பேசிட்டு அவரு ஒரே சுற்றுப்பயணத்திற்கு டூர்ல இருக்காருன்னு, எங்களை பார்க்க ஒரு டூரை போடக்கூடாதா அப்படின்னு நான் போகணும்னு இருக்கேன். இப்ப போவேன். ஏன்னா அந்த அளவிற்கு நம்ம போராடி இப்ப ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இப்ப நான் தோற்று போயிட்டேன், ஒரு தடவை கூட வெல்லல. அதனால ஏதாவது பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இங்க ஏர்போர்ட் வருது, எங்க வாழ்விடங்களை பறிக்கிறான், தடுன்னு எம்எல்ஏட்ட கொடுக்கல, அமைச்சர்கிட்ட கொடுக்கல, எம்பிட்ட கொடுக்கல, எனக்கிட்ட தான் கொடுக்குறாங்க.
கப்பல் கட்டும் துறைமுகம், கப்பல் துறைமுகம் கட்ட போறாரு காட்டுப்பள்ளியில தடு, பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்ட போறான் தடு, பேனா வைக்க போறேங்கிறான் கடல்ல வந்து தடு, வீடை இடிக்க போறான் ஓடியா சீமான், டெல்லியில இடிச்சாலும் சீமானை கூப்பிடுன்றான், டெல்லியில இடிச்சாலும். அப்ப என்னன்னா இங்க பதவியில இருக்கிறத விட இந்த பரிதவிக்கிற மக்களின் பக்கத்துல இருக்க எனக்கு தான் பவர் அதிகம். அதான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
நீ நீங்க அண்ணே,
நீங்க நம்பிக்கையோட இருங்க, நான் வைக்க மாட்டேன்.
நீங்க எந்த காலத்துல நீங்க வைக்க மாட்டீங்கிறதுனால நான் உங்க கூட நிக்கிறேன். அடுத்த கேள்வி.
எனது பேர் யஹ்யா முகமது. எனது கேள்வி, தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். அப்படி என்றால் நமது அண்ணன் ஷஹீது பழனிபாபா அவர்கள் சொன்னது போல இந்த நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் நமது தமிழ்நாட்டை தமிழ் சமூகங்கள் அனைவரும் சுழற்சி முறையில் ஆளுவீர்களா என்பதே எனது கேள்வி.
அதுல என்ன சந்தேகம்? அது ஒண்ணும் இல்லை. இங்க பாருங்க, நம்ம அதிகாரம் நிறுவப்படும் போது நம்ம வசதிக்குத்தான் ஆட்சி முறை இருக்கும். இந்தியாவே நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன் நீ அப்படின்னா, நீ வந்து ஐந்து ஆண்டுக்கு ஒரு தேசிய இனத்திற்கு ஒரு மாநிலத்திற்கு அந்த உயர் அதிகாரத்தை கொடுன்னு கேட்கிறேன். அப்பதான் இது இந்தியா உண்மையான மக்களாட்சியா இருக்கும், இந்தியா ஒரே நாடா இருக்கும். இப்ப என்னன்னா, குஜராத்திலே மூன்று முறை ஒரே பிரதமர் ஒருத்தர் மூன்று முறை இருந்துட்டார் பாருங்க குஜராத்ல. இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவில நரசிம்மராவ் இருந்துட்டார், கர்நாடகால தேவேகவுடா இருந்துட்டார். நமக்கு சுத்தமா வாய்ப்பு இல்லை, கேரளாவில சுத்தமா வாய்ப்பு இல்லை. எல்லா மாநிலங்கள்லையும் வட மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேசம் இதுல இருக்கு. அப்ப ஒரு மாநிலத்திற்கு ஐந்தாண்டு என்கிற முறையில் வரும்போது அந்தந்த மாநிலங்களுக்குரிய பிரதிநிதித்துவ முன்னுரிமை கிடைச்சிட்டா இது என் நாடு, ஒரு நாள் இந்த தலைமை பதவிக்கு நான் வர முடியும் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு வரும். நீங்க கேட்கிற கேள்வியை அதே போல நாம இங்க இருக்கிற எல்லா சமூகங்களுக்கும் மாறி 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 வாய்ப்பு கொடுத்து இது தமிழ் தேசிய மக்களின் நாடு, அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் அப்படின்னு நம்ம உருவாக்குவோம். அதுல உங்களுக்கு ஐயம் வேண்டியது இல்லை.
நான் நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்துட்டா அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் வந்துடும்.
அது முக்கியம். அதுக்கு நாம ஜெயிக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
ஆமா.
உங்களுடைய கேள்வியவே ஏற்கனவே அண்ணனிடத்தில் ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருந்தார். அதற்கு திறந்த மனதோடு அண்ணன் பதில் கூறியிருந்தார்கள். இந்த நாட்டில் நான் இல்லாவிட்டால் என் அண்ணன் ஜவாஹிருல்லா தமிம் அன்சாரி அவர்களைப் போல ஆள வேண்டுமே என்று உளமாற சொன்ன தகவலை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அடுத்ததாக நூருதீன் முதுகுளத்தூர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் தம்பி.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
பொது சிவில் சட்டம், முத்தலாக் தடை சட்டம், வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் இவையெல்லாம் மறைமுகமாக இஸ்லாம் சமு இஸ்லாமிய சமுதாயத்தில் நடைமுறையில் உள்ளது. நீங்க இந்த திமுக அரசு இந்த சமுதாய முஸ்லிம் சமுதாய மக்களை இந்த விஷயத்தில் பாதுகாக்க மறந்துவிட்டது. நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இச்சட்டங்கள் அனைத்தையும் தடை செய்வீர்களா? சாத்தியக்கூறு மாநில அரசுக்கு இருக்கா?
இல்ல இல்ல இதை இதை எதிர்த்து நீங்க சொல்ற சரியத்து, வக்பு வாரியம், அந்த மதமா இந்த இதற்குள்ள அந்த பொது சிவில் சட்டம், பொது சிவில் சட்டத்தை தொடக்கத்திலிருந்தே நாம எதிர்க்கிறோம்.
பொது சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம்.
அதுல வந்து தங்கச்சிட்ட பதில் சொன்ன பாருங்க, நான் அது உறுதியா எனக்கு எந்த திமிர்ல சொல்றேன்னா, பொது சிவில் சட்டத்தை சீக்கியன்ற நிறைவேற்ற முடியாது. நான் சொன்னேன், என் சட்டையும் ஓன் சட்டையும் ஒன்னா இல்லை, என் சாப்பாடும் ஓன் சாப்பாடும் ஒன்றும் இல்லை. நீ சப்பாத்தையும் பச்சை மிளகாயும் வெங்காயத்தை வச்சு சாப்பிட்ற, நான் கறி மீன் இல்லாம, குறிப்பா மாட்டுக்கறி இல்லாம எனக்கு சோறு இறங்காது அப்படின்னு பேசினேன் நான். அதனால அதெல்லாம் சும்மா சொல்லுவான், பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்ப இழுவையில் இருக்குல்ல அப்படின்னு. ஆனால் அந்த சரி சட்டத்தை எதிர்த்து பெரிய அளவுக்கு சண்டை போட்டேன் நான். அதுல பெண்களுக்கான முழு பாதுகாப்பை நபிகள் நாயகம் அந்த சட்டத்தையே நான் படிச்சு உலமாக்கள் ஏற்பாடு பண்ண கூட்டத்தில நான் எல்லா கூட்டத்திலையும் போய் பங்கேற்று பேசி இது பண்ணேன். அதே மாதிரி நீங்க வக்பு வாரிய சட்டம் இதையெல்லாம் வந்து இன்னைக்கு உங்க மகன் ஒரு சேவல், இந்த சேவல் கூண்டுக்குள்ள இருந்து கூவுறதுனால சத்தம் கூட்டுக்குள்ளே கேட்குது, வெளியில வரல. கூரை மேல ஏறி கூவிட்டேன்னா அதெல்லாம் சரியாயிடும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், என்னைய கூட்டுல இருந்து வெளியேற்றி விடுங்க, ஏணி வச்சு ஏறணும், பறந்து கூரை மேல போய் உட்காந்துக்கிறேன். என்னடா தம்பி, அப்புறம் நீங்க கேட்கறதெல்லாம் சாதாரணமா நிறைவேற்றுவோம், நீங்க கவலைப்படாதீங்க.
இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இங்கே அனைவர் மீதும் உண்டாகட்டும். அதாவது முஸ்லீம்கள் வந்து சிறுபான்மையினர் என்று சொன்னால் செருப்பால் அடிப்பேன்னு சொல்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வந்து ஐந்து வேட்பாளர்கள் தான் முஸ்லீம் வேட்பாளர்கள். அது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குறைச்சி மூணு ஆக்கிட்டீங்க. அது அப்போ வந்து முஸ்லீம்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து சிறுபான்மையினர் ஆக்கப்படுறாங்களா?
இல்லையே, மூணு வேட்பாளர் இல்லையே, நம்ம எத்தனை
இங்கே அனைவர் மீதும் உண்டாகட்டும். அதாவது முஸ்லீம்கள் வந்து சிறுபான்மையினர் என்று சொன்னால் செருப்பால் அடிப்பேன்னு சொல்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வந்து ஐந்து வேட்பாளர்கள் தான் முஸ்லீம் வேட்பாளர்கள். அது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குறைச்சி மூணு ஆக்கிட்டீங்க. அது அப்போ வந்து முஸ்லீம்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து சிறுபான்மையினர் ஆக்கப்படுறாங்களா?
இல்லையே, மூணு வேட்பாளர் இல்லையே, நம்ம எத்தனை? நான் முதல்ல வந்து ஐந்து வேட்பாளர்கள் இருபது நாற்பது தொகுதியில் ஐந்து வேட்பாளர் கொடுத்தோம். மறுபடியும் அதே ஐந்து வேட்பாளர் கொடுத்தோம், குறைக்கல.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே தான். நம்ம முதல்ல பன்னெண்டு சீட்டு கொடுத்தோம், அதே தான் இப்பவும். நீ நீ ஓட்டு போடுறதுக்காக நான் நிக்கல, என் பிறவி கடமை செய்யறதுக்காக தான் இருக்கேன். நீ போடு போடாம போ. இப்ப கூட நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. இப்ப இப்ப எல்லாரும் கவனிச்சுக்கிறீங்க, என் தங்கச்சி அனீஸ் இருக்கால, இல்ல என் தம்பி இருக்கால, ஒரு தம்பி இருக்கான்னு வச்சுங்க. இப்ப இப்ப மதுரையில, ராமநாதபுரத்துல, இல்ல சிவகங்கையில ஏதாவது ஒரு இடத்துல நான் ஒரு இஸ்லாமிய தம்பியோ தங்கையோ நிறுத்துறேன்னா, ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு ரெண்டு இடத்துல தான் ஆண் வேட்பாளர்களை நிறுத்திருக்கேன்.
அதிகப்படியா என்னுடைய எங்களுடைய இது ஒடுக்கப்பட்ட வீழ்த்தப்பட்ட சமூகங்களிலிருந்து மேல எழுகிற குரல் பெண்ணின் குரலா இருக்கணும், உரிமைக்காக ஒலிக்கிற குரல்னு எங்களுடைய கோட்பாடு. அது நீங்க ஒரு வீடு இடிக்கப்படும் போது முதல்ல யார் கதறி அழுவா? தாய். ஒரு நாடு அழிக்கப்படும் போது முதல்ல யார் அழுவா? பெண். உங்களுக்கு நியூசிலாந்தினுடைய ஆதி பழங்குடி மக்களினுடைய பிரதிநிதியா ஒரு பெண் வந்து பாராளுமன்றத்துல பேசும்போது அது எவ்வளவு தூரம் வந்து வீச்சை தந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைக்கு எழுகிற குரல் பெண்ணா இருக்கணும்னு. அதுல இங்க பாருங்க, இப்போ ஒரு இடத்துல, இப்ப மதுரையில ஒரு தொகுதியில தெற்குல வந்து நான் இஸ்லாமிய ஒரு தம்பியை நிறுத்துறேன், ஒரு தங்கச்சி நிறுத்துறேன்னா இஸ்லாமிய மக்களின் வாக்கை எனக்கு போடுவாங்கன்னு இல்லை, அங்க எல்லாரும் இஸ்லாமியர் தான் போடுவான். ஆனா எந்த பிற சமூகம் யாரு நிறுத்துற இஸ்லாமியருக்கு போடுது, அதுலதான் என்னுடைய வெற்றி இருக்கு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். கருணாநிதி மகன் ஸ்டாலின் நிறுத்துற இஸ்லாமியரோட நிக்க போறியா, பிரபாகரன் மகன் சீமான் நிறுத்துகிற இஸ்லாமியரோட நிக்க போறியாங்கிறதா மற்ற சமூகங்களுக்கு முன்பு. தீய அரசியலுக்கு துணை போக போறியா, தூய அரசியல் மலர கூட நிக்க போறியா, ஊழல் லஞ்சத்தின் பக்கம் நிக்க போறியா, உண்மையின் நேர்மையின் பக்கம் நிக்க போறியா? நீ உன் பிள்ளைய வாழ்றதுக்கு வீட்டை கட்டி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிற, நான் வாழ்றதுக்கு நாட்டை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீ கார் வச்சுட்டு போகணும்னு நினைக்கிற, காசு வச்சுட்டு போகணும்னு நினைக்கிற, நான் சுவாசிக்க நல்ல காத்தை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீ இப்ப இதை யாரு பக்கம் நிக்க போறாங்கிறதான் கேள்வி. அதனால வாக்கை குறி வச்சு நான் இந்த பயணத்தை தொடங்கல, என் மக்களின் வாழ்க்கையை கவனத்தில் வச்சுட்டு தான் நடக்கிறேன். அதே தான் எங்க உங்களுக்கு தவறான புள்ளி விவரத்தை யாரோ கொடுத்துருக்காங்க, மூணு கொடுத்தாருன்னு ரெண்டு கொடுத்தாரு,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பனிரெண்டு சீட்டுகள் கட்சியின் மூலியமாக கொடுக்கப்பட்டது. உங்கள் தகவலுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பனிரெண்டு சீட்டு கொடுத்துருக்கோம், பன்னெண்டு சீட்டு கொடுத்துருக்கோம் அவர்கள் தகவலுக்காக.
பன்னெண்டு கொடுத்தேன்.
நன்றி.
ஓட்டு போடலைன்னா கோச்சுக்கு மாத்தி சீட்டு கொடுக்கறதுக்கு திராவிட கட்சி ஒன்றும் இல்லது. நீ அண்ணன்ட்ட கேக்குற, அண்ணன்ட்ட கேக்குற பனிரெண்டு சீட்டு கொடுத்த அண்ணன்ட்ட கேக்குற, எல்லா இஸ்லாமிய ஒரு சின்ன தூண்டில போட்டு புழுவை மாட்டி மொத்தம் பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி ஒரே இருபது சீட்டு, மொத்தம் நாற்பது சீட்டுல நம்ம அஞ்சு சீட்டு கொடுத்தோம் பாராளுமன்றத்துக்கு, அஞ்சு இஸ்லாமியருக்கு கொடுத்தோம். அவரை எடுத்துக்கிறங்க, திமுக எடுத்துக்கிறேன், நாற்பது சீட்டுல எத்தனை சீட்டு இஸ்லாமியருக்கு? ஒரு சீட்டு. ஒரு சீட்டும் திமுக இருந்து கொடுக்கல, கூட்டணிக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். நல்லா விளங்கிறியா? அது இல்ல இல்ல அவருக்கு விளங்க. அந்த ஒரு சீட்டும் நவாஸ்கனி இருக்காங்கல்ல, அவர் திமுக உறுப்பினர், திமுகவுக்கு சீட்டு கொடுத்து அது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு கொடுத்த மாதிரி காட்டி உதயசூரியன் அதானே ஒரு சீட்டு, ஒரு சீட்டை போட்டு மொத்த ஓட்டையும் வாங்கிட்டு போன பெருந்தகை அவர் தான்.
ஆமா ஆமா. இதுக்கு இதுக்கு எப்படி உதாரணம் சொல்றதுன்னே தெரியல.
நீ ஒண்ணு இல்ல, வக்பு வாரிய சட்டம் தந்த சொத்து பிரிக்கிறதுக்கு நீங்க பேசுங்கன்னு எனக்கிட்ட சொல்றாப்புல அவரு. ஏங்க நீங்க தானங்க, நான் நீங்க பேசுங்க அப்படின்னு பின்னூர்தியில என்னையா கொடுமை
அமைச்சர் நீங்க தான் பேசணும்.
அத அது அந்த மாதிரிதான் இருக்குது. அது
முஸ்லீம் லீக் சார்பாக வேலூர் மாவட்டத்தில் காலம் தோன்று நிப்பாட்டப்பட்ட
அந்த வக்பு வாரியத்துல அண்ணன் கேட்டதுக்கு தான் அவன் திணறினான். அப்ப இந்த அறநிலைத்துறையில ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு அது சரி பார்க்க ரெண்டு இஸ்லாமியரை பதவியில அமைத்தி ஆனோன்னு தான் திணறிட்டான். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
பாரம்பரியமாக வேலூர் மாவட்டத்தில் முஸ்லீம் லீக்கின் சார்பாக நிறுத்தக்கூடிய ஒரு வேட்பாளரை ராமநாதபுரத்திற்கு மாற்றவிட்டு பிஜேபியின் நயினார் நாகேந்திரனை மோதி நீ ஜெயித்து வந்து பாருன்னு நம்மளை தெருவில் விட்ட கட்சி தான் திமுக.